Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படத்தோடைய வசூல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லாருமே அதை பற்றி தான் பேச ஆரம்பிச்சிருக்கோம். படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு வாரம் முழுசாக ரன் ஆயிருக்கு. இந்த ஒரு வாரம் இந்த 7 நாளில் இந்த படம் எவ்வளோ தாங்க வசூலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 470 கோடிக்கு மேலே இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா உலக லெவல் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூலிச்சிருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்குங்க. 470+ க்ரோர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய கலெக்ஷனாக இருந்துருக்கு பாக்ஸ் ஆஃபீஸில். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியாவிலேருந்தே வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து இந்த படம் வந்து வசூலிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ முதல் வார முடிவில் ஆஸ்திரேலியா ப்ளஸ் நியூசிலாந்து அந்த நாட்டோடைய அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரிப்போர்ட்டும் இப்போ அஃபிஷியலாக ரிலீஸ் ஆயிருக்கு. $1.5 மில்லியன் மேலே இந்த படம் வசூலிச்சிருக்குங்க. இது வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஆஸ்திரேலியாலெல்லாம் மில்லியன் கணக்கில் வசூலிக்கின்றது வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்பவே எப்பயாவது ஒரு ரேராக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இருக்குது. ஒரு சில படங்கள் நீங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் அங்கே அந்த படங்கள் நம்ம தமிழ் படங்கள் அங்கே ஆஸ்திரேலியாவில் அந்த 1 மில்லியனுக்கு மேலெலாம் வசூல் வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஜஸ்ட் ஒரே வாரத்தில் $1.5 மில்லியன் வசூல் வச்சிருக்காங்க, ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்கு ஆஸ்திரேலியாவில் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உலகம் முழுக்க இந்த படம் கண்டிப்பாக அடுத்த ஒரு 2-3 நாட்களில் 500 கோடி கிராஸ் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள், ட்ரேட் வட்டாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக தெரிவிக்குது. அதே போல் ஆஸ்திரேலியாவை தாண்டி பார்த்தது அமெரிக்கா முக்கியமான விஷயம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா 6.5 மில்லியன் கிட்ட நெருங்கிடுச்சு இந்த படம். ஸோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அந்த அஃபிஷியல் கலெக்ஷன்ன்றதை அவர் அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஸோ ரொம்ப எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. நார்த் அமெரிக்கா பொறுத்தவரை இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் ரெக்கார்டை உடைக்கும். ஜெயிலர் ரெக்கார்டு தான் இன்றைக்கி வரைக்கும் நார்த் அமெரிக்காவில் பெரிய வசூல் சாதனையாக இருக்குது நம்ம தமிழ் சினிமாவில். $7.1 மில்லியன் நினைக்கிறேன். ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் இப்போ 6.5 வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இன்னும் அடுத்த ஒரு 10 நாள்லாம் இந்த படம் வந்து நல்லா பிக்கப் ஆகிற பட்சத்தில் அங்கேயும் அமெரிக்காலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 பொசிஷன் வரத்துக்கு ஏகப்பட்ட சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.